நீங்கள் எத்தனை கஷ்டங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தால் என்ன, உங்களை பார்த்து தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஐயா, நம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கூட ஐயா நீதியாய் பரிசுத்தமாய் அவரை சபையாய் கூடி ஆராதிக்கிற, சபையிலே தரித்திருக்கிற, சபையிலே நாட்டப்பட்ட பிள்ளைகளுக்கு கூட துன்பங்கள், அவர்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். ஆனால் கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவர்களை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இப்பொழுதே இந்த இரவு ஜபத்தை, ஒருவேளை இந்த நடு இரவு ஜபத்தை கருத்தோடும் ஊக்கத்தோடும் ஐயா விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் நீங்கள் செய்யும் பொழுது மகா பெரிய வெற்றி உங்களை நோக்கி வரும். உங்களுக்காக கர்த்தர் இறங்குவார். அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் இப்படியாக சொல்லுகிறது. ஐயா, நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும், ஒன்று ரெண்டு உபத்திரவத்துக்கு அல்ல ஐயா, இதில் மாத்திரம் அதில் மாத்திரம் என்று அல்ல, எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதே முழங்கால் படியுங்கள், பரலோகத்தை நோக்கி பாருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஒருவேளை நடு இரவில் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருந்தால், ஒருவேளை இரவு நேரத்திலே அவருடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளையாக இருந்தால், அவரை நோக்கி பாருங்கள். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி சொல்லுங்கள், ஐயா ஐயா, தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, எங்கள் தேவனே, பரலோக தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் ராஜா. ஐயா, உமக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. தேவனே, எங்கள் தகப்பனே, நீர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஐயா உபத்திரப்பட்ட பாடுபட்ட சோதனைகளில் அகப்பட்டு ஐயா சத்ருவால் சுளவிலே போட்டு புடைக்கப்பட்டது போல புடைக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட எங்கள் இருதயத்தை நீர் புறக்கணீர். அந்த தைரியத்திலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன் சுவாமி. இந்த உலகம் எங்களை கைவிட்டது ராஜா. எங்களை எங்களுக்கு உதவிகள் செய்கிறவர்கள் எங்களை மறந்து போனார்கள். ஆபத்திலே எங்களுக்கு அனுகூலமாய் இருப்போம் என்று சொன்னவர்கள் எல்லாம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை மறந்து எங்களை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள், தூரமாய் போய்விட்டார்கள். கர்த்தரோ நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு நீர் சமீபமாயிருக்கிறீர் என்று வாசிக்கிறோமே. நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை நீர் ரட்சிக்கிறவர் என்று வாசிக்கிறோமே. உம்முடைய வார்த்தையின்படியே, உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன் சுவாமி. ஐயா, சொல்ல முடியாத வேதனைகள், சொல்ல முடியாத துன்பங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீர் எங்களை விடுவிக்கிறீர் என்றே இன்றே விடுதலை உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கெத்செமனே தோட்டத்திலே அவர் பலத்த சத்தத்தோடும், ஏன் இப்படி கதற வேண்டும், ஏன் இப்படி சத்தமிட வேண்டும், ஏன் பரலோக தேவனை நோக்கி இப்படியா கதறுவது, இப்படியா சத்தமிடுவது என்று கேட்கிற அநேகர் இருக்கலாம். ஆனால் என் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள்.
உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, ஐயா நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவதற்காக இந்த பூமியிலே மூன்றரை ஆண்டுகள் தங்கியிருந்த நம்முடைய ஆண்டவர் அந்த கெத்செமனே தோட்டத்திலே தன்னை ரட்சிக்க வல்லமை உள்ள பிதாவை நோக்கி பலத்த சத்தத்தோடும் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் ஜெபம் பண்ணினார் என்று வாசிக்கிறோமே. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன் உபத்திரம் மிக பெரிதாக இருக்கலாம். ஒருவேளை யாருமே உனக்கு உதவி செய்ய முடியாத உதவி செய்ய முடியாத ஆறுதல் படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். ஐயா, உனக்கு எத்தனையோ முறை நான் மரித்து போவது நல்லது, இனி நான் ஜீவித்து என்ன பிரயோஜனம், இனி நான் உயிரோடு இருந்து என்ன செய்ய போகிறேன், நான் மரித்து போனால் நலமாயிருக்கும் என்று நீ நினைத்திருக்கலாம். ஒன்றை மறக்காமல் செய், ஒன்றை மறக்காமல் செய். அவரை நோக்கி கண்ணீரோடும் கதறலோடும் உன் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு பரலோக தேவனை நோக்கி முறையிடு, முறையிடு. பரலோகத்தில் இருந்து கர்த்தர் அதை கேட்பார், கர்த்தர் அதை கேட்பார். வைராக்கியமாக அவர் உனக்காக இறங்குவார். அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் சீயோனுக்காகவும் சீயோனுக்காகவும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் அவருடைய தொழில் ஊழியங்களுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் வைராக்கியமாக இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை வைராக்கியமான ஆண்டவர் பாருங்கள். ஐயா, அவர் என் கதறலை கேட்கிறவர், என் கண்ணீரை என் கண்ணீரை துருத்திகளிலே சேமித்து வைக்கிறவர். எதற்காக சேமித்து வைக்கிறார்? கர்த்தாவே, என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. கர்த்தாவே, என் கண்ணீருக்கு பதில் அளிக்கும்படியாய் வானத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்படட்டும், புறப்படட்டும். என் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற, என் பிள்ளைகளை பலகீனத்திலே, சோர்விலே, சோம்பேறித்தனத்திலே, இன்னும் பல்வேறு கேம்ஸ் இன்டர்நெட்ல கட்டி வைத்திருக்கிற, குழப்பங்களிலே கட்டி வைத்திருக்கிற என் பிள்ளைகளின் கட்டுகள் சங்கிலிகள் உடைபடும்படியாய் என் கண்ணீருக்கு பலன் பரலோகத்திலிருந்து அக்னியாய் இறங்குவதாக. என் பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும் ஆண்டவரே, என் பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும் ஐயா. என் குடும்பம், என் மகள், என் மகன் எந்த கட்டிலே இருக்கிறார்களோ, யார் அவர்களை கட்டி வைத்திருக்கிறார்களோ, அநியாயமாய் கட்டப்பட்ட கண்ணிகள் எல்லாம் தெறிக்கட்டும் என்று நீங்கள் அனலோடு ஜெபிக்கிற ஜெபந்தான் அக்னியை இறக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அனலோடு ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்திலிருந்து அக்னியை இறக்கும். எலியாவும் உங்களை போன்ற பாடுள்ள மனுஷன்தான். கருத்தோடு ஜெபம் பண்ணினான், ஊக்கமாய் ஜெபம் பண்ணினான். வானத்திலிருந்து அக்னி விழுந்தது. உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, ஐயா, உங்களை அவமானப்படுத்திய எல்லா கட்டுகளும், நீங்கள் முன்னேற விடாதபடி உங்கள் உயர்வை தடுக்கிற, உங்கள் மேன்மையை தடுக்கிற எல்லா விதமான கட்டுகளும் சங்கிலிகளும் எல்லா வெண்கல கதவுகளும் உடைக்கப்படும்படியாய் பரலோகத்திலிருந்து அக்னி இறங்கட்டும் என்று கதறுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க நீங்க ஈசி சேர்ல இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை அல்ல, அல்லது நீங்கள் படுத்துக்கொண்டே ஜெபிக்கிற ஜெபத்தையும் அல்ல, ஐயா, நீங்கள் ஒருவேளை நீங்கள் ஜெபம் பண்ணினேன் ஒருக்கா சொல்லிட்டேன், ரெண்டு நேரம் ஜெபம் பண்ணிட்டேன் நடக்கலைன்னு சொல்லுகிற ஜெபத்தை அல்ல. ஐயா, அந்த அநீதி உள்ள நியாயாதிபதியை நோக்கி தினமும் சென்று தினமும் சென்று மறுபடியும் மறுபடியும், ஐயோ அவன் மதிக்கவில்லை, அவன் கண்டுகொள்ளவில்லை, விரட்டி அடித்தான், மறுபடியும் அவன் பதில் கொடுக்கவில்லை, மறுபடியும் போய் எப்படி அந்த விதவை அவருடைய கண்ணீரின் கதறலுக்கு அவருடைய வேண்டுதலுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுக்கொண்டாலோ, அதுபோல என் அன்பின் சகோதரனை சகோதரியே, ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, இந்த வாரம் மாத்திரமல்ல, இந்த மாதம் மாத்திரமல்ல, உங்களுடைய விண்ணப்பங்களை கர்த்தருடைய சமூகத்திலே வையுங்கள், வையுங்கள். உங்கள் கண்ணீரை அவர் தம்முடைய துருத்திகளிலே வைத்திருக்கிறார். உங்களுடைய கதறுகள் வேண்டுதல்கள் எல்லாம் அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் இருக்கிறது. அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் இருக்கிறது. உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் அவருடைய ஞாபக புஸ்தகத்திலே இருக்கிறது. அவர் உங்களுக்கு நீதி செய்யும்படி இறங்குவார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு. ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. இதை கூப்பிடுகிற, இங்கே கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும், ஓ லார்ட், இந்த ஜெப வேளையிலே உம்மை நோக்கி கதறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கூப்பிடுதல்களை, கூப்பிடுதலின் சத்தத்தை நீர் கேட்கிறீர். ஆமென். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி, என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது ஜெபிக்கிற குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, அவருடைய பொருளாதாரத்திற்காக, கடனிற்காக, ஐயோ சுகமாக்க முடியாத வியாதியில் அகப்பட்ட குடும்ப உறுப்பினருக்காக, கணவனுக்காக, பிள்ளைக்காக கதறலோடு ஜெபிக்கிறவர்களின் எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கிவிடும். இப்பொழுதே இப்பொழுதே அவர்களுக்கு சுகம் உண்டாகட்டும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே அவர்களுடைய பாவங்கள் அற அவர்களை கழுவி என் தேவனாகிய கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவருக்கு கர்த்தாவே நீர் சமீபமாக இருக்கிறீர், நீர் சமீபமாக இருக்கிறீர். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை நீர் ரட்சிக்கிறவர். இங்கே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் ரட்சிக்கும்படியாய், விடுவிக்கும்படியாய் அப்பா அவர்கள் எல்லா வேதனைகள், துன்பங்கள், வியாதிகள், நோய்கள், வலிகளில் இருந்து சுகம், விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களை தடுத்து வைக்க, இவர்களை கட்டி, இவர்களுடைய பிள்ளைகளை கட்டி வைக்க, ஐயா இவர்களை நஷ்டப்படுத்த, இவர்களை திருட, இவர்களை கொல்ல, அழிக்க எந்த சத்துருவுக்கும் இடமில்லை, இடமில்லை இயேசுவின் நாமத்தினாலே. எங்களோடு இருக்கிறவர் இம்மானுவேலர். எங்களோடு, எங்கள் சகோதரிகளோடு, எங்கள் சகோதரர்களோடு இருக்கிறவர் இம்மானுவேலர் ஆகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர். அவர் எங்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் எங்கள் ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தவர். ஆமென். ஓ சத்துரு கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வந்தாலும் என்ன, வந்தாலும் என்ன, சகோதரியே சகோதரியே, கர்த்தரை நோக்கி பாருங்கள், நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு ஜீவனை கொடுக்க, ஐயா, எந்த பலகீனமும் இல்லாத, எந்த பேரலைஸும் இல்லாத, எந்த கிட்னியிலே, ஹார்ட்டிலே, சரீரத்திலே சரீரத்திலே வியாதி, வலி, துன்பமும் இல்லாத பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்தேன் என்று சொன்னாரே. இப்பொழுதே இப்பொழுதே பரிபூரண ஜீவன் உண்டாகும்படியாய் சரீரத்தில் இருக்கிற தளர்வுகள், ஹார்ட்ல இருக்கிற பிரச்சனைகள், ஐயா ஆர்த்தரைட்டிஸ், எலும்புகள்ல இருக்கிற பிரச்சனைகள், ஐயா சரீரத்தில் இருக்கிற கட்டிகள், துன்பங்கள், வேதனைகள், ஸ்பாண்டிலைட்டிஸ், எல்லா வியாதிகளும் கட்டுகளும் கஷ்டங்களும் இப்பொழுதே மாறி போகும்படியாய், இப்பொழுதே மாறி போகும்படியாய் யோவான் பத்து பத்தின்படி இதை கேட்டுக் கொண்டிருக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுதே பரிபூரண ஜீவன் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே பரிபூரண ஜீவன் உண்டாகட்டும். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார் என்று எழுதப்பட்டபடி, அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் என்று எழுதப்பட்டபடி, என் தேவனே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் நொறுங்குண்ட இருதயங்களை, அவருடைய நொறுங்குண்ட இருதயங்களை குணமாக்குவீராக, அவருடைய காயங்களை கட்டுவீராக. எப்படி காயம்பட்டார்களோ, யார் யாரால் காயம்பட்டார்களோ, எப்படி உபத்திரப்பட்டார்களோ, எதனால் நொறுங்குண்டு போனார்களோ, என் தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் சுவாமி. இன்று இன்று என் இயேசுவின் நாமத்தினாலே நொறுங்குண்டவர்களை குணமாக்கும். இப்பொழுதே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் குணமாக்கப்படுவார்களாக. ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே ஒரு விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, அவருடைய காயங்களை கட்டுகிறவரே, ஐயா உம்முடைய பிள்ளைகளின் காயங்களை கட்டுகிறவரே, ஒருவேளை கர்த்தாவே நீர் காயப்படுத்தி இருந்தால், ஓ நீர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறவர் என்று வாசிக்கிறோமே, உம்முடைய கிலெயாத்தின் பிசின் தைலம் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் பரிசுத்த ஆவியாய் இறங்கட்டும் ராஜா, இறங்கட்டும், இறங்கட்டும். கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், குணமாக்க முடியாத வலிகளும் வியாதிகளும் இப்பொழுதே சுகமுண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கிலெயாத்தின் பிசின் தைலமாய் என் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவருடைய மகிமை, குணமாக்கும் வல்லமை ஓ இப்பொழுதே ஒவ்வொருவர் மீதும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். குணமுண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், மேன்மை உண்டாகட்டும். எல்லா உபத்திரவங்களுக்கும் இவர்களை நீங்களாக்கி பாதுகாப்பீராக கர்த்தாவே. உம்முடைய கண்கள், எங்கள் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மீது நோக்கமாயிருக்கிறதே. உம்முடைய செவிகள் இவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்தே இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய செவிகள் எங்கள் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஐயா, எத்தனையோ பாடுகள், ஒருவேளை கடன், கட்ட முடியாத கடன், ஐயா வட்டிக்கு மேல வட்டி, ஐயா பாடுகளுக்கு மேல் பாடு, மேற்படிப்புக்கு அனுப்ப முடியாத பிள்ளைகளை வைத்துக் கொண்டு கதறுகிற தாய்மார்கள், திருமணம் செய்து கொடுக்க முடியாத சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்டு சிறையிருப்பிலே இருக்கிற பிள்ளைகள், சிறையிருப்பு மாறட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. தேவனே, உம்முடைய அனுக்கிரகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்கட்டும். திருமணமாகாத பிள்ளைகள் மீது கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மீது கர்த்தர் இறங்குவீராக. ஐயா, உம்மை நோக்கி கதறுகிற, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் தெய்வீக மகிமை இறங்கட்டும் ராஜா. உம்முடைய பரிசுத்த ஆவியின் மகிமை அக்கினியாய் இறங்கட்டும் ராஜா. ஆறுதலற்ற சகோதரிகளை ஆறுதல் படுத்தும்படியாய் என் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் தேற்றரவாளன் இப்பொழுதே இப்பொழுதே தேற்றரவாளனாய் இறங்குவீராக. பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவீராக ராஜா, ஆறுதல் படுத்துவீராக. அவர்கள் கண்ணீர்களை துடைப்பீராக. இருதயம் நொறுங்குண்ட இந்த அருமையான பிள்ளைகளுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்ட இவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இது கர்த்தருடைய அனுக்கிரகம் வருஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. இன்றே இன்றே இந்த இரவிலே என் தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்காக ஒரு அனுக்கிரகம் செய்யும்படியாய் இந்த வருடம் இந்த வருடம் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அனுக்கிரகத்தின் வருடமாய் ஐயா, பல்வேறு வருடங்களாய் காத்திருக்கிற, மாதங்களாய் காத்திருக்கிற, உம்முடைய சமூகத்திலே கதறுகிற இந்த பிள்ளைகளின் கண்ணீரை கர்த்தர் ஞாபகம் பண்ணும்படியாய் உம்முடைய ஞாபக புஸ்தகம் திறக்கப்படுவதாக. மொர்தெகாய்க்காக அந்த ஆகாசுவேருவின் ஞாபக புஸ்தகம் திறக்கப்பட்டது போல இப்பொழுதும் ஐயா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தருடைய ஞாபக புஸ்தகம் திறக்கப்படட்டும். இவர்களுடைய கண்ணீரின் வேண்டுதல்களுக்கு பதில் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. என் தேவனே, நீர் இது நீதியை சரிக்கட்டும் நாள். இன்றே இவர்களுக்காக நீதியை சரிக்கட்டும் ஆண்டவரே, நீதியை சரிக்கட்டும். இன்றே இரட்சணிய நாள், இன்றே விடுதலையின் நாள், நாளை அல்ல சுவாமி. இன்று இன்று ஒரு ஆகாசுவேருவை என் பிள்ளைகளுக்காக எழுப்புவீராக. ஒரு பார்வோனை கலங்கடிப்பீராக. ஒரு நேபுகாத் நேச்சருக்கு சொப்பனத்திலே பேசுவீராக. இவர்களுக்கு உதவிகள் செய்கிறவர்கள் கடந்து வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, சீயோனிலே துயரப்பட்டவர்களாய் காணப்படுகிற இந்த பிள்ளைகளை சீர்படுத்தும் காரியம் இப்பொழுதே நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக இப்பொழுதே சிங்காரம் உண்டாகட்டும். ஐயா, சாம்பலாய் போன இவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, இவருடைய ஃபைனான்ஸ், பொருளாதாரம், ஐயா பண வசதிகள், ஐயா இவருடைய தொழில் மேன்மைகள் சாம்பலாய் போய்விட்டதோ, அதற்கு பதிலாக இன்றே இப்பொழுதே சிங்காரம் உண்டாவதாக. துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்தத்தை, அபிஷேகத்தை என் சகோதரிகளின் தலைகளிலே ஊற்றுவீராக. என் சகோதரர்களுக்கு ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுப்பீராக, கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பல்வேறு உபத்திரவங்களிலே சோர்ந்து போய் குளிர்ந்து போய், ஐயோ நான் இனி வாழ்வதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது, இனி நான் ஏன் ஜீவிக்க வேண்டும், இனி நான் யாருக்காக வாழ வேண்டும் என்று கதறிக்கொண்டிருக்கிற ஐயா, வாழ்க்கையிலே உடைந்து நொறுங்கி போன பிள்ளைகளை கர்த்தர் ஆறுதல் படுத்தும்படியாய் சகல ஆறுதலின் தேவன் உம்முடைய பலத்த கரத்தை ஐயா அனுக்கிரகம் செய்கிற உம்முடைய கரம் இந்த பிள்ளைகளுக்காக இறங்கி வருவதாக சுவாமி, இறங்கி வருவதாக.
ஆறுதல் படுத்துகிற ஆனந்த தைல அபிஷேகம் ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது இறங்குவதாக. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் உண்டாகட்டும். ஐயா, இவர்கள் வெட்கப்பட்ட இடத்திலே, ஐயா இவர்கள் அவமானப்பட்ட இடத்திலே, ஐயா இவர்களை காயப்படுத்தப்பட்ட இடங்களிலே கர்த்தர் இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுப்பீராக சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு வெட்கத்திற்கு பதிலாக ஐயா இவர்களை நொறுங்கி போக பண்ணினவர்கள், இவருடைய இருதயங்களை காயப்படுத்தினவர்கள், இவர்களை உபத்திரவங்களிலே கட்டி வைத்தவர்கள், இவர்களை பாடாய்படுத்தின எல்லா சூழ்நிலைகளுக்கும் மத்தியிலும் என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்தும்படியாய் இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக ஓர் இரட்டத்தனையான பலன் வரட்டும். அழுகை ஆனந்த களிப்பாய் மாறட்டும் ராஜா. இப்பொழுதே தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்காக நீர் இறங்குகிறதற்காக நன்றி சுவாமி. இவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய், ஆமென் ஆண்டவரே, அப்பழுக்கற்ற ஆமென் ஆண்டவரே, பாவங்கள் அற இவர்களை நீர் கழுவி இவர்களை மேன்மைப்படுத்துவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஐயா தாங்கள் செய்த பாவத்திற்கும் தாங்கள் இருக்கிற கீழ்ப்படியாமை நிலைமையில் இருந்தும் வெளிவரும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவீராக. இதில் ஒரு பிள்ளைகளும் கெட்டு போகாதபடி தகப்பனே, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ நீ சொன்னீங்களே சுவாமி. ஐயா, உம்மாலே அழிக்கப்பட இருந்த அருவருப்பான மகா கேடுள்ள விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை என்று கேவலமாய் நடந்த நினிவே மக்களுக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்று சொன்ன என் தேவனாகிய கர்த்தர் என் பிள்ளைகளுக்காக இறங்குவீராக. பாவங்கள் அற இவர்களை மன்னிப்பீராக. உம்முடைய இரத்தம் இவர்களை கழுவட்டும் ராஜா. ஐயா, நீர் பட்ட அடிகளின் காயம் இவர்களை தகுதிப்படுத்துகிறது, இவர்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றுகிறது. இப்பொழுதே கேட்டுக்கொண்ட எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாய் இவர்கள் மீதும் இவர்கள் பிள்ளைகள் மீதும் இவர்கள் கணவன் மீதும் மனைவி மீதும் பெற்றோர் மீதும் ஐயா இவர்களுக்கு வேண்டிய உற்றார் உறவினர்கள் குடும்பங்கள் மீதும் அளவில்லாமல் இறங்கும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. தேவனே, தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிகள் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நொறுங்குண்ட ஆவிகளோடு ஐயா, நொறுங்குண்ட மனதோடு இந்த பலிகளை உம்முடைய சமூகத்திலே செலுத்துகிறோம். இதை ஏற்றுக்கொள்ளுவீராக. விரைவாய் விரைவாய் இன்று இரவே, இன்று நடு இரவே இவர்களுக்கு நல்ல செய்திகள் வரட்டும். காலையிலே இவர்கள் சந்தோஷமாய் விழிக்கும்படியாய், சமாதானமாய் எழுந்திருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் உங்க ஜெப வேளைகளை பயன்படுத்துங்கள். இதை பயன்படுத்தும் பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து உங்களுக்கு உத்தரவு கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாய் உங்களை விடுவிப்பார், உங்களை பரிசுத்தப்படுத்துவார், பரலோக ராஜ்யத்தின் சொந்தக்காரர்களாய் மாற்றுவார்.
நீங்கள் மறந்து விடாமல் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. யாரும் இதை நெக்லெக்ட் பண்ணாமல் இது போன்ற நல்ல காரியங்களை அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிரத்யேகமாய் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தருக்காக நீங்கள் செய்கிற காரியங்களிலே அவர் உங்களுக்காக நிற்பார். உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆமென்.
Beloved in the Lord, to know more about this ministry, their testimony, trials they passed through, meetings that held in African countries like Kenya, Uganda, Rwanda, many challenging things that happened in Odisha, Chhattisgarh, Maharashtra, and healing testimonial videos can be seen in our website w w w dot ravi abraham ministries dot org.